கிட்டத்தட்ட 300 ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு மழை பொழிவு இருக்கு. இந்த வீடியோவை பார்க்கும்போதே தெரியும் மழையினுடைய வெள்ளத்தினுடைய தீவிரம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடியுது. ஊத்தங்கரை பகுதியில தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. வரலாறு காணாத அளவுக்கு ஒரே நாள்ல 50 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழைப்பொழிவு அங்க பதிவாகி இருக்கு. ஃபெஞ்சல் புயல் கடந்த 30ஆம் தேதி கரையை கடந்திருக்கிறது. இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்த நிலையில் விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நேற்றிலிருந்து கனமழை கொட்டி தீர்த்திருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த வீடியோல நம்ம பார்த்து கொண்டிருப்பது போல கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் வரலாறு காணாத அளவுக்கு கனமழை பெய்து வருகிறது. கடந்த 24 மணி நேரத்தில் 50 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பதிவாகி இருக்கிறது. ஊத்தங்கரை பேருந்து நிலையம் அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பல வாகனங்கள் மழை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. அதை மீட்கும் பணியானது தற்போது நடைபெற்று வருகிறது. இது மட்டுமின்றி வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் தங்கள் வீடுகளுக்குள் புகுந்த நீரை மாவட்ட நிர்வாகம் வெளியேற்ற வேண்டும் என கோரி கிருஷ்ணகிரி திருவண்ணாமலை தேசிய நெடுஞ்சாலையில் பொதுமக்கள் சுமார் 1.5 மணி நேரமாக தற்போது ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த அதி கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த மழைப்பொழிவை பற்றி தனியார் ஆய்வாளர், அதாவது தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் சான் கூறுகையில, வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு கடந்த 300 ஆண்டுகள், 100 வருடம் கூட கிடையாது. கடந்த முறை மிக்ஜாம் புயலை பொறுத்தவரை திருநெல்வேலியில் 100 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மழைப்பொழிவு இருந்ததுன்னு நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த முறை கிருஷ்ணகிரியில கடந்த 300 ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு மழை பெய்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம கிருஷ்ணகிரி ஊத்தங்கரையில குறிப்பாக 50.3 சென்டிமீட்டரும், ஜம்புக்குட்டம்பட்டியில 25 சென்டிமீட்டரும், பரூரில் 20 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இன்று இந்த வீடியோ காட்சிகள் வெளியானதிலிருந்து, அதே போல திருவண்ணாமலையில் நேற்று அந்த மண் சரிவு ஏற்பட்டதிலிருந்து தான் திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம் இந்த பகுதிகளில் ஊடகத்தினுடைய பார்வை அதிகமாக செல்வதை பார்க்க முடிகிறது. அதற்கு முன்பு வரை பெரும்பாலான ஊடகங்கள் சென்னையை மட்டுமே முழுக்க முழுக்க மையப்படுத்தி வீடியோ காட்சிகளையும் செய்திகளையும் வெளியிட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் சென்னையில் அந்த அளவுக்கு இந்த முறை புயலால் பெரிதளவு பாதிப்பு எதுவும் இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒன்று இரண்டு இடங்கள்ல தேங்கியிருந்த தண்ணீருமே வெகுவாக வடிந்து விட்டது. பெரும்பாலும் கடலூர், திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள், குறிப்பாக கிருஷ்ணகிரி இந்த முறை அதிக அளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அங்க இருக்கக்கூடிய மக்களினுடைய ஒட்டுமொத்த குரலாக இருக்கிறது.